om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, இப்போது உன் வாழ்வில் நீ எதை இழந்து விட்டாய் என கவலையோடு இருக்கிறாய்? எதையும் நீ இழக்கவும் இல்லை, எந்த விஷயத்திலும் நீ தோற்று போகவும் இல்லை. பெரிதாக நீ பெற வேண்டிய ஏமாற்றத்தை தான் உனக்கு சிறிய அளவில் செய்து கொடுத்து எச்சரிக்கை செய்துள்ளேன். எந்த விஷயத்திலும் நீ தோற்று போய்விடக் கூடாது என்பதற்காகத்தான் ஒரு சிறு தோல்வியை உனக்கு அனுபவமாக கொடுத்துள்ளேன். நீ பெரிதாய் இழக்க வேண்டிய விஷயத்தையும் நீ பெரிதாய் அடைய வேண்டிய கஷ்டத்தையும் உன் அப்பன் முருகன் நான் தான் உனக்கு சிறியதாக செய்துள்ளேன் என் செல்வமே. தேவையில்லாமல் பயப்படாதே, தேவையில்லாமல் கவலையும் படாதே. உன் வாழ்வில் எந்த கஷ்டமும் நிலையாய் நிலைத்திருக்காது. அத்தனையும் சரி செய்யக்கூடிய திறமை வாய்ந்த உன் அப்பன் முருகன் உனக்கு துணையாய் நிற்கிறேன் தானே. உனக்குள் ஒரு லட்சியத்தை உருவாக்கி கொண்டு அதை அடைவதற்காக முழு முயற்சிகளையும் செய்யப்பார். அதை எப்படியாவது அடைந்தே தீருவேன் என இரவு பகல் பாராமல் உனது சிந்தனை எல்லாவற்றையும் அதில் அடைவதிலேயே குறியாக இரு. அதை அடைவதற்காக நீ பறந்து போக வேண்டிய தேவை இருந்தாலும் பறந்து போக முயற்சி செய். பறக்க முடியாவிட்டால் ஓடிப்போ, ஓடிப்போக முடியாவிட்டால் நடந்து போ, நடந்து போகக்கூட முடியவில்லை என்றால் தவழ்ந்து போயாவது உனக்கான முயற்சிகளை நீ செய்து அதை அடைந்தே தீருவாய் என் செல்வமே. ஒரு உண்மையான வீரனாகத்தான் நான் உன்னை நினைத்துக் கொண்டிருக்கிறேன். ஏனெனில் மனதளவில் எவ்வளவோ கஷ்டங்களையும் பாரங்களையும் சுமந்து கொண்டு யாரும் அதை அறிந்துவிடக் கூடாது என எப்பொழுதும் சிரித்த முகத்தோடு தானே உலா வருகிறாய். உன் வாழ்விலும் குடும்பத்திலும் எவ்வளவோ கஷ்டங்கள் இருந்த போதும் கூட அதை யாரிடமும் போய் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என நீ நினைத்ததே இல்லை. அத்தனையும் மனதிற்குள் பாரமாய் சுமந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் உன்னிடம் பேசுவதற்காக தான் பல மணி நேரமாக நான் காத்திருக்கிறேன். விதியையே நம்பிக்கொண்டிருப்பவன் எதையும் செய்ய மாட்டான். எல்லாம் விதிவிட்ட வழி என கஷ்டத்திலேயே உழன்று கொண்டிருப்பான். ஆனால் என் பிள்ளையான நீ அப்படி கிடையாதல்லவா? உனக்குள் எவ்வளவோ திறமைகளும் ஆற்றல்களும் சக்தியும் இருக்கிறது. அத்தனையும் சரி செய்யக்கூடிய தகுதி உள்ள என் பிள்ளையாக நீ இருக்கும்போது விதியை நினைத்து ஏன் வருந்துகிறாய்? இந்த உலகமே உன்னை திரும்பி பார்க்கும்படி மிகப்பெரிய வெற்றியை உனக்கானதாக நான் கொண்டு வந்து ஒப்படைக்கப் போகிறேன். நீ வாழக்கூடிய இந்த வாழ்க்கையில் வெற்றி பெறுவது எப்படி என்றே யோசித்துக் கொண்டிருக்காமல் ஏன் தோல்வியடைந்தோம், ஏன் அந்த விஷயம் நமக்கு நடக்கவில்லை என ஒரு சில நிமிடங்கள் அதை பற்றி சிந்தனை செய். மீண்டும் அப்படி ஒரு தவறு நடக்காமல் இருக்க வேண்டும் என்பதற்காக தான் தோல்வி அடைந்த விஷயத்தை பற்றி யோசிக்க சொல்கிறேன் என் செல்வமே. அதற்காக நீ பெற்ற தோல்வியையே நினைத்து கொண்டு காலத்தை கடத்திவிடக் கூடாது. கடந்த காலம் என்பது உனது நினைவுகள் ஒரு சில மணி துளிகள் தான் இருக்க வேண்டுமே தவிர உனது நினைவுகள் எப்போதும் இந்த நிகழ்காலத்தில் தான் இருக்க வேண்டும். இந்த நிகழ்காலத்தை நீ எப்படி சிறப்பாய் வாழ்வது, உன் வாழ்க்கையை எப்படி சீர் செய்து உனது எதிர்காலத்தை அழகானதாக மாற்றிக்கொள்வது என்ற சிந்தனைகளை செய்யப்பார். இந்த உலகத்திலேயே உனக்கு மிகவும் அடிப்படையான அவசியமான ஒரு விஷயம் என்பது உனது பொறுமைதான். பொறுமையும் அன்பும் உனக்குள் இருந்தால் இந்த உலகில் நீ எதை வேண்டுமானாலும் சாதித்து விடலாம் என் செல்வமே.
உன் மனதில் இருக்கக்கூடிய வலியையும் வேதனைகளையும் குணப்படுத்துவதற்கு உன் அப்பன் முருகன் நான் இருக்கிறேன். வருந்தாதே. அத்தனை கஷ்டங்களையும் தீர்த்து வைப்பதற்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். நிச்சயம் இந்த உலகில் நீ சந்தோஷத்தோடும் நிம்மதியோடும் அழகான குடும்பத்தோடும் உலாவரத்தான் போகிறாய். இந்த உலகத்திலேயே நீ திருப்திப்படுத்த வேண்டிய ஒரே ஆள் உன் மனசாட்சி மட்டும்தான். உன் மனம் சொல்லக்கூடிய தவறுகளிலிருந்து உன்னை திருத்திக்கொள். உன் மனம் எடுத்து சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களையும் அலசி ஆராய்ந்து அதில் நல்லதை மட்டும் பின்பற்றி தீய விஷயங்களை சரி செய்து கொண்டு உன் வாழ்வில் முன்னேற்றத்தை அடைவதற்கான முயற்சிகளை செய். மற்றவர்களுக்காக என நினைத்து நீ எந்த விஷயத்தையும் உனக்குள் மாற்றிக்கொள்ள வேண்டாம் என் செல்வமே. ஏனெனில் மற்றவர்களுக்காக மாற வேண்டும் என நீ யோசிக்கிறாய். ஆனால் உனக்காக இங்கு யாருமே மாறப்போவதில்லை. எல்லோரும் அவரவர்கள் குடும்பம், அவரவர் வேலை என அவரவர்கள் சுயநலத்தோடு தானே சிந்திக்கிறார்கள். நீ மட்டும் மற்றவர்களுக்காக ஏன் சிந்திக்க வேண்டும்? அதுவும் உன் மீது பற்று கொண்ட நல்ல மனிதர்களாக இருந்தாலும் பரவாயில்லை. சுயநலத்தோடு வாழக்கூடிய கெட்ட மனிதர்களுக்காக நீ ஏன் சிந்தனை செய்து உன் நேரங்காலத்தை வீணாக்க வேண்டும்? நான் எதையும் பெறவும் இல்லை, யாரும் எதையும் கொடுக்கவும் இல்லை, எனக்காக யாரும் இல்லை என நினைப்புதானே உன் மனதிற்குள் இருக்கிறது. அதை முழுவதுமாக மறந்துவிட்டு உனக்கு எல்லாவற்றையும் கொடுப்பதற்கு உன் அப்பன் முருகன் நான் இருக்கிறேன் என நம்பு. விதி அதன் பாதையில் உன்னை நடத்தி செல்கிறது. விதி உன்னை கஷ்டப்படுத்துகிறது என நீ நினைத்தால் மதி எதற்காக உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என யோசனை செய். விதியை அடித்து நொறுக்கக்கூடிய அளவிற்கு மதியை உனக்குள் நான் அதிகளவு கொடுத்திருக்கிறேன். தோல்வியே இல்லாத ஆயுதமான பொறுமையை உனக்குள் வைத்துக்கொண்டு எல்லா விஷயங்களையும் சரியாக முறையாக செய்யப்பார். யாருடனும் உன்னை ஒப்பிட்டு பார்க்காதே என் செல்வமே. அது உன்னை நீயே அவமதிப்பது போல்தான் ஆகிவிடும். ஏனெனில் மற்றவர்களுக்கு உள்ளக்கூடிய திறமை வேறு, உனக்குள் இருக்கக்கூடிய திறமை வேறு. யாரையும் எக்காலத்திலும் உன்னுடன் ஒப்பிட்டு பார்க்க வேண்டாம். உன் நல்ல குணத்திற்கு கால் தூசி கூட அவர்கள் வரமாட்டார்கள். நீ எவ்வளவோ சிறப்பு பெற்ற செல்ல பிள்ளையாக இருக்கிறாய். காரணம் இல்லாமல் உன் அப்பன் முருகன் நான் எதையும் நடத்துவதில்லை என்பதை புரிந்து கொள். காரணமில்லாமல் உன் மனதிற்குள் எதை நினைத்தும் கவலைப்படவும் வேண்டாம். காரணமே இருந்தாலும் கூட எதை நினைத்தும் நீ கவலைப்பட வேண்டாம். ஏனெனில் இந்த உலகில் எதுவுமே நிரந்தரமில்லை அல்லவா? நீ படக்கூடிய கவலைப்படக்கூடிய விஷயங்களும் விரைவில் உன்னை கடந்து போகத்தான் போகிறது. எல்லாம் சரியாகும், இதுவும் கடந்து போகும் என்பதை மட்டும் உன் மனதிற்குள் அழியாமல் பதிய வைத்துக்கொள். உதவி தேவைப்படுபவர்களுக்கு தேடிப்போய் உதவி செய். உன்னை நாடி வருபவர்களுக்கும் மனம் கோணாமல் உன்னால் முடிந்த அளவு உதவியை செய்யப்பார். விதியை நம்பி மதியை இழந்து விடாதே என் செல்வமே. அத்தனையும் சரி செய்வதற்கான முயற்சிகளை செய்து கொண்டே இரு. இந்த உலகில் படைக்கப்பட்ட அனைத்து விஷயங்களும் அழிவுக்கு உள்ளானதுதானே. இதை நீ புரிந்து கொண்டாலே உன் கஷ்டத்தை பெரிதாக நினைத்து வேதனைப்பட மாட்டாய். உன் கஷ்டங்களையும் அழித்து எல்லா விஷயங்களையும் உனக்கு இஷ்டமானதாக செய்யக்கூடிய சக்தி வாய்ந்தவனாக தானே உன் அப்பன் பழனி முருகன் நான் இருக்கிறேன்.
என் அன்பு பிள்ளையான நீ நேர்மையோடு நல்லவனாக வாழ நினைக்கிறாய். அதனால்தான் எல்லா விஷயங்களும் உனக்கு கிடைப்பதற்கு காலதாமதமாகிறது. நேர்மையான வழியில் வரக்கூடிய விஷயங்கள் காலதாமதம் ஆகுமே தவிர ஆனால் உன்னிடம் வராமல் இருக்காது. நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் மிக பெரிய அளவில் நிச்சயம் உன்னிடம் வந்து சேரத்தான் போகிறது. கொஞ்சம் பொறுமையாக இரு என் செல்வமே. ஏதோ ஒரு விஷயம் உனக்கு சுலபமாக கிடைத்து விட்டது என்பதற்காக எதையும் அலட்சியமாக நினைக்க வேண்டாம். அதற்கு பிறகு நீ அதை இழக்க நேரிட்டால் போய்விட்டதே என காலம் உன்னை புலம்ப செய்துவிடும். உன்னிடம் இருக்கக்கூடிய பொருட்களை மிகவும் மதிப்போடும் மரியாதையோடும் ஏற்றுக்கொள்ள பழகு. கிடைக்காத விஷயங்களையும் இல்லாத விஷயங்களையும் நிச்சயம் வந்து சேரும் என்ற நம்பிக்கையோடு எதிர்பார்த்திருக்க பழகு. என்னடா இது வாழ்க்கை என விரக்தி ஏற்படும் போதெல்லாம் உன்னை ஏளனப்படுத்தி மட்டமாகி பேசியவர்களை யோசித்துப்பார். நிச்சயம் உனக்குள் உத்வேகம் வரும். அவர்கள் உன்னை என்ன நினைத்து கொண்டு இப்படி மட்டம் தட்டி பேசினார்கள், நிச்சயம் அவர்கள் கண் முன்னால் நான் வாழ்ந்து காட்டுவேன் என உனக்குள் ஒரு உத்வேகத்தை உருவாக்கு. இந்த உலகில் இருக்கக்கூடிய திசைகள் என்பது மிகவும் குறைவுதான். ஏதாவது ஒரு திசையில் பயணம் செய். உன் வாழ்வில் எந்த கஷ்டம் வந்தாலும் அதை நிச்சயம் உன்னால் சரி செய்ய முடியும். ஏனெனில் உன் பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் தீர்த்து உனக்கு சந்தோஷத்தை கொடுப்பதற்காக தானே உன் அப்பன் முருகன் உன்னை சுற்றி சுற்றி வருகிறேன். உனக்கு மன வலிமையையும் நம்பிக்கையையும் அதிகரித்து எல்லா விஷயங்களையும் வெற்றிகரமாய் நடத்தி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. தேவையில்லாமல் யார் மீதும் வெறுப்பை காட்டி கோபமாக பேசி இங்கு எதுவும் மாறிவிடாது என்பதை புரிந்து கொள். என்ன நடந்தாலும் உனக்கு பிடிக்காத விஷயங்களை யார் செய்தாலும் அமைதியாக கடந்து போக கற்றுக்கொள். நடப்பது நடக்கட்டும் என தைரியமாக எதிர்கொள்ள பழகு. எல்லாம் நல்லபடியாக நடக்கும். om muruga.